ஆ, ஒரு சீக்ரெட் சொல்லட்டுமா?
ம்,
அதை யார்கிட்டயும் சொல்லக்கூடாது.
சொல்ல மாட்டேன்.
ப்ராமிஸ்?
ப்ராமிஸ்.
நான் ரெண்டு நாள் நைட்டு Bala வீட்ல தான் தங்குனேன்.
ஓ,
ஆனா ஒன்னும் நடக்கல.
ம், புரியல.
ரொமான்டிக்கா ஒண்ணுமே நடக்கல. சும்மா பாலாவும் நானும் பேசிக்கிட்டு இருந்தோம், அவ்வளோதான். ஆ, Bala ஆபீஸ்ல கூட சிடுசிடுந்தா எப்போ இருப்பாரா?
நோ நோ, ஹீஸ் கூல், ஃப்ரெண்ட்லியா இருப்பாரே.
என்கிட்ட இல்லையே ஃப்ரெண்ட்லியா. ராத்திரி எல்லாரும் தூங்கிட்டாங்க, நானும் அவரு மட்டும்தான் இருக்கோம். ஒரு முத்தம் கொடுக்க ட்ரை பண்ணலாம்ல? எதுக்கு ட்ரை பண்ணணும்? சுப்பு, ஒரு முத்தம் கொடுனா போஸ்ட் ஆபீஸ்ல ரப்பர் ஸ்டாம்ப் பஞ்ச் பண்ற மாதிரி பளிச்சு பளிச்சுன்னு முத்தம் கொடுத்திருப்பேன். ஒண்ணுமே பண்ணல. நான் தான் வேஸ்டா பேசிக்கிட்டு இருந்தேன்.
All the best.
அடுத்த தடவை முத்தம் தரதுக்கா?
No no, உன் கல்யாணம் சீக்கிரம் நடக்கிறதுக்கு.
இன்னொரு தடவை சொல்லுங்க.
உனக்கும் பாலாவுக்கும் சீக்கிரம் கல்யாணம் நடக்கணும்.
Thank you. இதுக்கு தான் உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்க சிரிப்பு மாதிரி உங்க பேச்சும் பளிச்சு பளிச்சுன்னு இருக்கு. ஆ, அவர் தேடுவாரு, நான் கிளம்புறேன். See you.
ம்,
Thank you.
Bye.
உங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் ஷாப்பிங் பண்ணிட்டீங்களா?
ஆ, வாங்கிட்டேன்.
ம், எனக்கு என்ன வாங்குனீங்க? ஏங்க, உங்க கூட முதல் முறையா ஷாப்பிங் வந்திருக்கேன். எனக்கு ஒரு சின்ன குண்டூசியாவது வாங்கியிருக்கீங்களா?
இந்தா
என்னது?
குண்டூசி.
கொடுங்க. நீங்க எனக்கு தந்த ஃபர்ஸ்ட் கிஃப்ட்.
குண்டூசி பாருங்க, அழகா இருக்கா?
பைத்தியம்.
காதல்ல தோத்து போறவங்க தான் பைத்தியம். ஜெயிக்க போறவங்க, ஜெயிச்சவங்க பிரில்லியன்ட், புத்திசாலி.
டிரைவர், ரேடியோ ஆன் பண்ணுங்க.
ஆ வேண்டாம், நான் பேசல. நிலாவை பார்த்தேன். உங்க கம்பெனி விபி நிலாவை பார்த்தேன். ஷாப்பிங் வந்திருந்தாங்க.
எப்போ? சொல்லவே இல்லை.
டிரைவர், ரேடியோ போடுங்க.
வேணாம் வேணாம். பேசுனியா?
ஆமா, ரொம்ப நேரம்.
என்ன பேசுன?
உங்களை பத்தி உங்களை பத்தி தான் பேசினேன்.
ம்.
ஆ, உங்களுக்கு நிலாவை பிடிக்குமா?